புத்தாண்டின் முதல் 30 நாட்களை தாண்டிவிட்டோம். நாளைக்கு பிப்ரவரி 1 தேதி. பிப்ரவரி மாத நமது மண்வாசம் இப்பொழுதே விற்பனைக்கு வந்துவிட்டது. அதுல என்னெல்லாம் கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்றத நீங்க அறிய ஆவலா இருப்பீங்க. கோடிட்டு காட்டுறேன். வழக்கம் போல பேராசிரியர் கு ஞானசம்பந்தம் அவர்களுக்கும் அவரது பேத்திக்கும் இடையே நடக்கிற சுவாரஸ்யமான உரையாடல் பல விஷயங்களை சொல்லுது. ஈர நிலங்கள் பற்றி பேராசிரியர் முனைவர் தினகரன் அவர்களின் கட்டுரை. வழக்கமான தனது எழுத்து நடையால வாசகர்களை ஈர்க்கும் முயற்சியில இதிலும் வெற்றி பெற்றிருக்கார் பேராசிரியர். சமுதாய வானொலியால் கிடைக்கும் பயன்கள் குறித்து தான மரக்கட்டளை அணித்தலைவர் முத்துக்குமாரசுவாமி விளக்கியிருக்கிறார். கிளைக்கூடு என்றால் என்ன என்று மறந்து போன தமிழ் வார்த்தையை தேடி கண்டுபிடித்து அதற்கு விளக்கம் அளித்திருக்கிறார் எழுத்தாளர் அனுத்தம்மா. ஆளுமை திறன் குறித்து பட்டறிவு பதிப்பகத்தின் முதன்மை நிர்வாகி வெங்கடேசன் அவர்களின் கட்டுரை. டாக்டர் வசந்தமாலா அவர்கள் பெண்களுக்கு வரும் புற்றுநோய் குறித்து விளக்கியிருக்கிறார். குழந்தை கவிஞர் அல வள்ளியப்பாவுடைய நூற்றாண்டு இது, அவர் குறித்து எழுதியிருக்கிறார் எழுத்தாளர் கமலவேலன். இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான தினம் காதலர் தினம். அது தொடர்பான கட்டுரை இல்லாமலா? எழுத்தாளர் தேனமை லட்சுமணன் ஆதலினால் காதல் செய்வீர் என்கிறார். பணமும் மனமும் என்ற தலைப்பில் சேமிப்பு குறித்து தானம் அறக்கட்டளையின் முதன்மை செயலாக்க அலுவலர் நா. ஜானகிராமன் அவர்களது கட்டுரை. மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக போராடிய எழுத்தாளர் அறிவியல் ஆர்வலர் தபோல்கர் குறித்த கட்டுரை தந்திருக்கிறார் பேராசிரியர் ராசு. வரலாறு மொழி வழியே உருவாகிறது என்கிறார் முனைவர் ப. சத்யாதேவி. இவர் மதுரை தியாகராசர் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர். கடை தோசைக்கும் வீட்டு தோசைக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? குழந்தைகள் சிந்திய நகைச்சுவை முத்துக்களை தொகுத்து தந்திருக்கிறார் மதுரை நகைச்சுவை மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் இஸ்மத். பெண்களுக்கான சமூக நீதி குறித்து வழக்கறிஞர் ஆறுமுகம் அவர்களின் கட்டுரை. குழந்தைகளுக்கு குளிர்காலத்தில் வரும் நோய்கள் குறித்தும் சிகிச்சை குறித்தும் விளக்கியிருக்கிறார் காரைக்குடி குழந்தைகள் நல டாக்டர் சோமசுந்தரம். குடிக்கு எதிராக எழுத்து தவம் புரிந்தவர் கல்கி என்ற கட்டுரையினை எழுத்தாளர் பற்றி தொடர்ந்து எழுதும் பேராசிரியர் விஜயகுமார் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். தேனி மாவட்ட பாரம்பரிய இடம் குறித்து சுற்றுலா ஆர்வலர் KP Bharathi அவர்களின் கட்டுரை. யாருக்கு இலவசம் வேண்டும், என்னவெல்லாம் இலவசமாக கிடைக்க வேண்டும் என விரிவாக கட்டுரை தந்திருக்கிறார் காந்திய மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் குமரையா அவர்கள். இன்னும் ஏராளமான கட்டுரைகள், கதைகள், கவிதைகள் என பிப்ரவரி மாத இதழ் செம்ம அட்டகாசம். வாங்குங்க, வாசிங்க.